அவங்க தேவலோகத்தை விட்டுட்டு இந்திரலோகத்தை விட்டுட்டு இந்த காட்டில் வந்து இது தானாக தோன்றினவர் இவர்.
இடமா? ம்.
சுயம்புலிங்கம்.
சுயம்புலிங்கம் அது.
சுயம்புலிங்கம். அதனால இந்த கோயிலை வந்து அவங்க இந்த கோ கோயிலாக இல்லை, இப்போ வந்து கடம்ப ம வனத்துக்குள்ளே இது தானாக தோன்றி இருந்ததுனால அவங்க வந்து இதை வழிபட்டுட்டு இருந்தாங்க.
ம். வழிபட்டு இருந்தாங்க.
வந்துட்டு இருக்கிறப்ப அவர் இந்திரன் பார்த்தாரு, நீ ஏன் வந்து இந்த காட்டில் வந்து இந்த சாமியை இவ்வளோ கஷ்டப்பட்டு கும்பிட்டுட்டு இருக்கிற, நான் இந்த சாமியை அங்கேயே கொண்டு வந்துடுறேன், இந்திரலோகத்துக்கே எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
ம்.
வரலாற்று சிறப்பு மிக்கதில் ராஜராஜ சோழன் இவங்கெல்லாம் வந்து பொன்னியின் செல்வன் நிகழ்விடம் இது. பொன்னியின் செல்வனில் இந்த நிகழ்விடம் இந்த இடத்துல தான் நடந்தது.
ஓ!
கடம்பூர் மாளிகைன்னு ஒன்று உங்களுக்கு அதில் வரும்.
ஆமா, ஆமா. கடம்பூர் மாளிகை.
அந்த கடம்பூர் மாளிகை வர்றது.
ஸோ நான் இன்னைக்கு கரெக்டாக எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேலக்கடம்பூர். கரெக்டாக காட்டுமன்னார் கோவிலிருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்க இந்த கோவிலில் என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்திலேயே மிக பழமையான சிவ ஆலயமாக இது பார்க்கப்படுது. அதுக்கப்புறமா இந்த கோவிலில் தான் ரத வடிவில் அர்த்த மண்டபம் முழுமையாக அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி இந்த கோவிலுக்கும் பொன்னியின் செல்வனுக்கும் நிறைய தொடர்புகள் இருக்குது. இந்த கோவிலில் பல வரலாற்று தகவல்கள் இந்த பொன்னியின் செல்வன் மூலமாக இந்த மேலக்கடம்பூரில் நிறைய விஷயங்களை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்னைக்கு நம்ம இந்த மேலக்கடம்பூரில் இருக்கக்கூடிய அமிர்த கடம்பேஸ்வரர் கோவிலை தான் நம்ம சுற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Asto Vlogs and welcome back to the channel. இந்த கோவிலுடைய வரலாறு, இந்த கோவில் கட்டப்படுற காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி இரநூறு ஆண்டுகள் அந்த மாதிரி தான் சொல்லப்படுது. இது வந்து குலோத்துங்க சோழன் காலத்தில் கட்டப்படுது. இந்த கோவிலில் என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய அந்த ரத மண்டபம். அதுக்கப்புறம் இந்த கோவில் வந்து பாடல் பெற்ற ஒரு ஸ்தலமாக இருக்குது. அதாவது திருநாவுக்கரசரால் இந்த கோவில் வந்து பாடல் பெற்ற ஸ்தலம் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி பழமையான சிவாலயங்களில் இந்த சிவாலயமும் ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல தான் வந்து பொன்னியின் செல்வனுடைய நிறைய விஷயங்கள், நிகழ்விடங்கள்லாம் இந்த இடத்துல நடந்ததாக வந்து இந்த ஊர் மக்களால் சொல்லப்படுது. வாங்க நம்ம கோவிலை முழுசாக உள்ளே போய் சுற்றி பார்க்கலாம்.
நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது இந்த கோவிலே விசேஷமான ஒரு தட்சிணாமூர்த்தி. விசேஷமான தட்சிணாமூர்த்தி அப்படின்னா எல்லா கோவில்லையும் தட்சிணாமூர்த்தி ஆலமரத்துக்கு அடியில் அமர்ந்துட்டு இருப்பார். ஆனால் இந்த கோவிலில் மட்டும் பசு மேலே தட்சிணாமூர்த்தி அமர்ந்துட்டு இருப்பார். அதுதான் இந்த கோவிலுடைய விசேஷமாகவும் பார்க்கப்படுது. அதே மாதிரி இது சோழர்களுடைய கட்டட அமைப்பை நமக்கு வந்து எடுத்துக்காட்டாக சொல்லுது இந்த தட்சிணாமூர்த்தி சிலை. இங்க இந்த கோவிலை பற்றி இந்த ஊரில் இருக்கக்கூடிய மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
அமிர்தகடேஸ்வரர் திருக்கோயில், மேலக்கடம்பூர், காட்டுமன்னார் கோயில் வட்டம் அது பக்கத்தில் உள்ளது.
ஆ. ம்ஹ்ம்.
இது இந்திரனோட அம்மா வந்து வழிபட்ட தலம் இந்த கோயில்.
இது. ம்ஹ்ம்.
வரலாற்று, அதாவது இதிகாச காலத்து கோயில்.
ஆஹா.
இதிகாச காலத்து கோயில். இந்திரனோட அம்மா வந்து வழிபட்டாங்க.
ம்.
அப்போ வந்து இது கடம்ப வன காடுன்னு கா காடாக இருந்தது.
இந்த இடமா?
தேவலோகத்தை விட்டுட்டு இந்திரலோகத்தை விட்டுட்டு இந்த காட்டில் வந்து இது தானாக தோன்றினவர் இவர்,
ம். ம்ஹ்ம்.
சுயம்புலிங்கம்.
சுயம்புலிங்கம் அது.
சுயம்புலிங்கம். அதனால இந்த கோயிலை வந்து அவங்க இந்த கோ கோயிலாக இல்லை, இப்போ வந்து கடம்ப ம வனத்துக்குள்ளே இது தானாக தோன்றியிருந்ததுனால அவங்க வந்து இதை வழிபட்டுட்டு இருந்தாங்க.
ம். வழிபட்டு இருந்தாங்க.
வந்துட்டு இருக்கிறப்ப அவர் இந்திரன் பார்த்தாரு, நீ ஏன் வந்து இந்த காட்டில் வந்து இந்த சாமியை இவ்வளோ கஷ்டப்பட்டு கும்பிட்டுட்டு இருக்கிற, இந்த சாமியை அங்கேயே கொண்டு வந்துடுறேன், இந்திரலோகத்துக்கே எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படின்னுட்டு ரதத்தை கொண்டு வந்து நிறுத்தி மூலவரை தூக்கி அதில் வச்சுட்டார்.
ம். ம். ரதத்துல வச்சுட்டாங்க.
வச்சு ரதத்தை புறப்படணுன்னாரு. ரதம் புறப்படலை.
ம்ஹ்ம்.
ஏன் புறப்படலைன்னு அவங்க விசாரிக்கிறப்ப அவர் வந்து ம விநாயகரை வழிபடலை.
ம். ம்ஹ்ம்.
ஆரவார விநாயகர்னு பேர். அதனால தான் இந்திரன் வந்து விநாயகரை வழிபடாமல் அந்த சாமியை எடுத்து வச்சதுனால விநாயகர் தடுத்துட்டார் அதை.
யார் வழிபடல? விநாயகர் வழி வழிபடல. ஆ. சரி.
அதனால தான் அவருக்கு ஆரவார விநாயகர்னு பேர்.
ஆஹா.
அந்த ரதத்தை வந்து நாலு ச ரத அமைப்பிலேயே தான் இப்போ கோயில் இருக்கும் உங்களுக்கு.
ஆ. ஆமா, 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 ஆமா.
அதனால் இந்த சக்கரத்தை வந்து இதை புறப்படாத அளவுக்கு தடை பண்ணி நிறுத்திட்டார்.
ஆஹா.
ஒரு பக்கம் அழுந்தி இருக்கும்.
சரி.
அதாவது இடது கை பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பேக் வீல் வந்து அமுங்கி இருக்கும், மற்ற சாதனங்கள்லாம் சமமாக இருக்கும், அதெல்லாம் இருக்கும்.
ம். ஆமா. பின்னாடி பக்கம் சக்கரம் மட்டும் அழிஞ்சிருக்குமா?
இந்த பின்பக்கத்து வீல் மட்டும் அமுங்கி இருக்கும்.
ம்.
அதுதான் அதோட வரலாறு. அது அதனால தான் அந்த அமைப்பிலேயே கோயில் கட்டியிருக்கிறது.
யார் கட்டினாங்கன்னா மூன்றாம் குலோத்துங்க குலோத்துங்க சோழன் காலத்தில் கட்டியிருக்காங்க.
மூன்றாம் குலோத்துங்க காலத்துல கட்டுனது.
அதுக்கப்புறம் மறுபடியும் நாயக்கர் காலத்துலேயும் செட்டியார் ஆட்சியில் இதெல்லாம் கட்டி அந்த கோயிலை புதுப்பிச்சிருக்காங்க.
கோவில் கட்டி எத்தனை வருஷம் இருக்கும்?
ஆயிரத்தி இரநூறு ஆண்டுக்கு முன்னாடிப்பட்டது கோயில்.
கோவில்.
கோயில் கட்டினது வந்து அதுக்கப்புறம் அது தோன்றினது இதிகாச காலத்தில் தோன்றினது.
ம்.
கட்டினது அப்படியே அது உங்களுக்கு குலோத்துங்க சோழன் காலத்துலேருந்து அப்படியே வந்துட்டு இருக்கு.
அப் அப்படியே வந்துட்டு இருக்கு.
ஆமாம்.
இதுதான் கோவிலுடைய முழு வரலாறு.
அதே மாதிரி இந்த இடத்துல வரலாற்று சிறப்புமிக்க ஒரு இடமா இதை சொல்கிறாங்க. பொன்னியின் செல்வனுடைய நிகழ்ந்த இடத்தையும் இந்த ஊரில் இருக்கக்கூடிய இவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்கலாம்.
ஊரு கரெக்டா வந்து மேல கடம்பூரா?
இது வந்து மேலே கடம்பூர். இது வந்து உங்களுக்கு வரலாற்று சிறப்பு மிக்கதில் ராஜராஜ சோழன் இவங்கெல்லாம் வந்து பொன்னியின் செல்வன் நிகழ்விடம் இது.
ஆ. பொன்னியின் செல்வன்ல என்ன வரும் இங்க?
பொன்னியின் செல்வனில் இது நிகழ்விடம் இந்த இடத்துல தான் நடந்தது.
ஓ!
கடம்பூர் மாளிகைன்னு ஒன்று உங்களுக்கு அதில் வரும்.
ஆமா, ஆமா. கடம்பூர் மாளிகை.
அந்த கடம்பூர் மாளிகை வர்றது இந்த இடத்துல இருந்ததுனால தான் அதெல்லாம் அழிஞ்சு போச்சு அப்பயே.
ஆஹா.
அதனால வர பொன்னியின் செல்வன் வரலாற்று நிகழ்விடம்.
ஓகே. இது வந்து ரொம்ப முக்கியமான இடம். கடம்பூர் மாளிகை.
ஆமாங்க. இதுக்கு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ராஜேந்திர சோழகன், கந்தகுமாரன் அப்படியெல்லாம் இந்த பக்கத்தில் இந்த ஊர்கள்லாம் இருக்குது.
ம். ம்.
நீங்கள் அந்த ப கதையிலே படிச்சிருப்பீங்க. அந்த ஊர்கள்லாம் பக்கத்தில் தான் இருக்குது.
ம்.
கடம்பூர் மாளிகையெல்லாம் இல்லை. வரவங்கெல்லாம் கேட்குறாங்க மாளிகை இல்லைங்கன்னு நான் சொல்லிடுவேன்.
இப்ப இல்ல. இப்ப இல்ல. ஆ. ஆ.
இல்லை இருக்கிற வீடுங்களை பார்த்துட்டு இதா அதான்னு கேட்குறாங்க.
சுவடு சுவடு எதனா இருக்கா? மாளிகை இருந்த சுவடுங்கள்.
எதுங்க?
மாளிகை இருந்த எதனா இடம் இருக்கா? அதாவது ஆ இடிஞ்சு போன இடம் அந்த மாரிலாம் எதுவும்?
இல்லை இல்லை, அதான் உங்களுக்கு அப்பயே வந்து அதெல்லாம் தீக்கிரையாக இருக்குது, சண்டைகள் நடந்திருக்கு.
ஆ, ஆ.
அதனால உங்களுக்கு அதெல்லாம் வந்து சுவடே கிடையாது, சுவடே இல்லை.
சுவடே இல்ல. அதுதான். இதுதான் கோவிலுடைய விசேஷம்.
அவங்க தான் வரலாற்று நிகழ்விடம். அந்த காலத்தில் வந்து இது கீழே கடம்பூர் மேலே கடம்பூர்னு இப்போ ரெண்டாக.
நான் இந்த கோவிலை எதிர்ச்சியாக தான் தேடி வந்தேன். ஆனால் இங்கே வந்தப்புறம் தான் தெரியுது இந்த கோவில் வந்து வரலாற்று சிறப்புமிக்க ஒரு இடமா இருந்திருக்கு அப்படின்னு. இவர் சொன்ன விஷயத்துலேயே நமக்கு கிடைச்ச தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கீழே கடம்பூர்லேயும் ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவிலில் தான் வந்து ஆதித்ய கரிகாலன் வந்து கொல்லப்பட்டதாக சொல்லப்படுற இடம். ஸோ நாம் இப்போது அந்த இடத்த நோக்கி தான் நம்ம பயணத்தை தொடர போகிறோம்.
குதிரையில் வரணும். இதேமாரி சோழர் மன்னரே அப்படி தானே வராரு. thanjavur லேருந்து மூணு நாளாக இங்கே வராரு.
ஆமாமா.
கரிகாலன் நாலு நாளாக குதிரையில் வந்து குதிரையை அங்கே விட்டுட்டு மறுபடியும் ஒரு குதிரையை எடுத்துகிட்டு போய் தானே அழைச்சிட்டு வந்து இங்கே வச்சுருக்கிறாங்க.
ஆமா.
அதை பண்ணதுனால தான் எங்கள் கரிகாலன் பண்ணதுனால தான் இந்த இடம் இதானது.
புரியுது.
சோழர் மன்னர்கள்.
அப்புறம் தான் இந்த கோயிலை கட்ட ஆரம்பித்தாங்க. இந்த இடத்த எல்லா ஊர்லேயும் கோயில் கட்டி முடிச்சுட்டு கடைசியில் தான் இங்கே வந்து கட்டினாங்க.
ஆ. ஆஹா.
அப்போ கட்ட தான் இதமாரி சம்பவங்கள் நடந்தது.
சரி.
சோழர் மன்னர்கள் தங்கியிருந்து ரகசியம் பேசக்கூடிய இடத்துல இருந்து ராஜராஜ சோழன் நம்ம ஒரு ஒரு நாள் மீட்டிங் போட்டு பேசணும்னு சொல்லிட்டு எல்லாம் சோழர் மன்னர்களுக்கு ஓலைச்சுவடியில் எழுதி அனுப்பிவிட்டு எல்லாருமே இங்கே கூடுறாங்க.
ம். ம். ஆ.
கரிகாலனும் வேலூர்லேருந்து வராப்புல, சோழர் மன்னர்களும் வந்து இங்கே இங்கே தங்கியிருக்காங்க. சோழரும் இங்கே தங்கியிருக்கிறாரு. அப்படி வந்து மதுரை சோழர் மன்னர்கள்லாம் வராங்க தஞ்சை நோக்கி.